Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான semia upma. டெய்லியும் இட்லி தோசை சோறுன்னு மாற்றி மாற்றி அதையே சாப்பிட்டுட்டு இருக்காமல் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி semia upma செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். அதிக நேரம் எடுத்துக்காது, ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். சூடானோன்னே ஒரு நாலு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஒரு அரை டீஸ்பூன் நான் சேர்க்குறேன். இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னாலும் பரவாயில்லை. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன். இதோட ஒரு ஐம்பது கிராம் வேர்க்கடலைப்பருப்பு. வேர்க்கடலைப்பருப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு சேர்த்து சாப்பிடும்போது, சேமியாவோடு சேர்த்து சாப்பிடும்போது. ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு ஆப்ஷன் தான், ஆனால் கட்டாயம் வேர்க்கடலை பருப்பு போட்டு செஞ்சோம்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் வறுபட்டோன்னா ஒரு பத்து பருப்பு மட்டும் விட்டுட்டு மீதி பருப்பெல்லாம் அள்ளி தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பிரியாணிக்கெலாம் வெட்டுற மாதிரி நல்லா நீள வாக்கில் வெட்டிட்டு அதை இதை எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து உருகி போட்டுக்கலாம். பச்சை மிளகா நல்லா காரமான பச்சை மிளகா, அதனால் மூணு பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். இதோட பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை. semia வந்து நான் கடையில் வாங்கினது வறுத்த semia தான் வாங்கியிருக்கேன். அதனால் இதை வறுக்க வேண்டாம், அப்படியே சேர்த்துக்க போகிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போவே உப்பு போட்டோம்னா தான் அந்த பச்சை மிளகா வெங்காயத்துலலாம் வந்து உப்பு பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டு நல்லா ஒரு தடவை எல்லாம் கலந்து விட்டுடலாம். தண்ணி நானூறு எம்எல் இதில் சேர்த்துக்கிறேன். semia நூற்றி ஐம்பது கிராம் இருக்குது. நான் வந்து அதை ஒரு இரநூறு கிராமாக கணக்கு வச்சுக்கிட்டு நானூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்படி டபுள் மடங்காக தண்ணி சேர்த்துக்கணும், அவ்வளோதான். இந்த தண்ணி அப்படியே நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம சேமியாவை சேர்த்துக்க முடியும். பாருங்கள், இந்த மாதிரி தளப்பல தளப்பலன்னு கொதிக்கும்போது நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியாவை நான் ரொம்ப முறித்து சின்னதாக ஆக்கல, அப்படியே எப்படி பேக்கெட்டில் இருந்ததோ அதே மாதிரியே சேர்த்துக்கிறேன். சேமியாவை போட்டதுக்கப்புறம் அப்படியே நல்லா அந்த தண்ணியில், கொதிக்கிற தண்ணியில் நம்ம தாளித்த தண்ணி இருக்கு இல்லையா, அதில் அப்படியே அமுத்தி விட்டுறணும். மூழ்கிற மாதிரி இந்த மாதிரி அமுங்கினதுக்கப்புறம் அப்படியே கிளறி விடாமல் அப்படியே அடியில் இருக்கிறத மேலேயும் மேல் சைடு இருக்கிறத அப்படியே அடியிலையும் திருப்பி விட்டுறணும். திருப்பி அந்த தண்ணியிலேயே அப்படியே இப்படி நல்லா தண்ணியில் மூழ்கிற மாதிரி நல்லா அமுத்தி விட்டுறணும். இந்த மாதிரி அமுத்துனதுக்கப்புறம் நல்லா சுற்றி இருக்கிறதெல்லாம் எடுத்து நடுவில் போட்டு விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே மூடி போட்டு வேக வச்சிடணும். பாருங்கள், இப்போ எல்லாம் இப்போ எல்லாம் அமுத்தி விட்டு கரெக்டாக வச்சுருக்கேன்னா ஒரு மூடியை போட்டு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும்.
ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். அந்த தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணி நம்ம கரெக்டாக தானே வச்சுருக்கோம். அதனால் அப்படியே பேத்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நல்லா பூ மாதிரி வெந்திருக்கும். நூடுல்ஸ் மாதிரி நல்லா நீட்ட நீட்டமாகவே இருக்கும். தண்ணி கரெக்டாக ஆயிடுச்சு. சூப்பராக வெந்துருச்சு. உதிரி உதிரியாக ஆயிருக்கு, பார்த்தாலே தெரியும். இப்போ கொஞ்சம் மல்லித்தழையை மேலே அப்படியே தூவி விட்டு, நம்ம வறுக்கும்போது கடலை வறுத்ததை எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த கடலை வேர்க்கடலையை அப்படியே மேலே தூவி விட்டு, முந்திரிக்காய் பருப்பும் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம், அதையும் மேலே அப்படியே தூவி விட்டு இறக்கி பரிமாறலாம். பார்க்கும்போதே அப்படியே கலர்ஃபுல்லாக சாப்பிட தோணுது. அட்டகாசமான ஒரு semia upma ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வேர்க்கடலை, முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு பண்ணியிருக்கனால குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சோறு, சப்பாத்தி இதவே மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு மாறுதலாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மற்றொரு சமையல் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.